Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்தியா தற்போது கடந்த 10-12 ஆண்டுகளாக அதிக அளவில் வளர்ந்து வருவதால் இந்த வளர்ச்சியை பிடிக்காத சில உலக நாடுகள் இந்தியாவை எவ்விதத்திலாவது அதன் வளர்ச்சியை தடுத்து தனது நாட்டிற்கு போட்டியாக வந்துவிடக்கூடாது என சில நாடுகள் நினைத்து கொண்டிருக்கின்றன. இவற்றில் மிக முக்கியமானது சீனா. சீனா நமது வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டு நமக்கு தினந்தோறும் தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பது உலகறிந்த உண்மை. இந்தியாவின் வளர்ச்சி மட்டுமில்லாமல் நாம் அமெரிக்காவுடன் சேர்ந்து கொண்டு கடந்த 10-12 ஆண்டுகளாக நமது இராணுவத்தின் வளர்ச்சியை அதிகப்படுத்துவதோடு நமது அமெரிக்காவுடனான வர்த்தகமும் வருடந்தோறும் அதிகரித்து கொண்டே வருகின்றது. 5ஆம் இடத்தில் இருந்த இந்தியா தற்போது பொருளாதார வளர்ச்சியில் 3ஆம் இடத்திற்கு வரும் தருவாயில் உள்ளது. 2045ஆம் ஆண்டிற்குள் உலகிலேயே இரண்டாவது மிக சிறந்த பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடாக இந்தியா வரக்கூடும் என்ற காரணத்தினால் இதை எவ்வாறாவது தடுத்து விட வேண்டும், நம்மை இந்தியா மிஞ்சிவிடக்கூடாது என்ற ஒரு காரணத்தை கொண்டு சீனா நமக்கு அதிக அளவில் தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கின்றது. நண்பர்களே, பல ஆண்டுகளாக பே ஆஃப் பெங்கால் என்று சொல்லக்கூடிய அந்த கடற்பகுதியானது மிக அமைதியான ஒரு கடற்பரப்பாக இருந்து வந்தது. இந்த கடற்பகுதி வழியாக அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள் மட்டுமில்லாமல் உலகத்தின் பல நாடுகளின் வர்த்தகமும் வர்த்தக கப்பல்களும் இந்த Bay of Bengal, Indian Ocean மற்றும் அரபிக்கடல் பகுதி வழியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இவற்றில் முக்கியமான கப்பல்கள் எல்லாமே ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்கா என்ற பகுதி வழியாகத்தான் சீன பெருங்கடலிலிருந்து, பசிபிக் பெருங்கடலிலிருந்து பே ஆஃப் பெங்கால் கடல் வழியாக இந்திய பெருங்கடலுக்கு உள்ளே நுழைய வேண்டும். அமைதியாக இருந்த பே ஆஃப் பெங்கால் என்ற கடல் பகுதியில் தற்பொழுது பல பிரச்சனைகள் ஆரம்பித்துள்ளதாக தெரிகிறது. இந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்தியாவை மையம் கொண்டு இந்தியாவை தாக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. பே ஆஃப் பெங்கால் கடற்பகுதியில் நமது அந்தோமான் நிக்கோபார் தீவுகள் அமைந்துள்ளன. இந்த தீவுகளை கடந்த 5 ஆண்டுகளாக நமது இந்திய முப்படைகளும் மிக அதிக வேகத்தோடு மேம்படுத்தி வருகின்றன. அந்தோமான் நிக்கோபார் தீவு பகுதிகளில் நமது முப்படைகளின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதோடு அங்கு வேண்டிய அனைத்து விதமான இராணுவம் சம்பந்தமான தளவாடங்கள், உள்கட்டமைப்பு வசதிகள் அனைத்துமே செய்யப்பட்டு வருகின்றன. ஆனால் சீனா ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்கா வழியாக இந்திய பெருங்கடல் பகுதிக்குள் வந்து தனது தாக்குதலை இந்தியா மீது தொடங்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த இந்தியாவிற்கு ஒரு பெருத்த அதிர்ச்சியான தகவல் என்னவென்றால், அந்தமான் நிக்கோபார் தீவு பகுதியிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மியான்மார் நாட்டில் அமைந்துள்ள the great cocoa island என்ற பகுதியில் சீனா தனது கண்காணிப்பு வசதிகளை அதிகப்படுத்தியுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. 1990ஆம் ஆண்டிலிருந்து சீனா இந்த பகுதியில் தனது ஆதிக்கத்தை செலுத்த விரும்புவதாக இந்தியாவிற்கு தகவல் கிடைத்தவுடன் அப்போது இந்தியா பெருமளவில் எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் அவ்வாறான சிக்னல் இன்டெலிஜென்ஸ் அமைப்பு நாங்கள் நிறுவவில்லை என சீனாவும் மியான்மர் நாடும் அவ்வாறே தெரிவித்தது. ஆகவே 2021ஆம் ஆண்டு மியான்மரில் மிலிட்ரி ஜங்டா என்ற அமைப்பு அங்கு இருந்த மக்கள் ஆட்சியை கலைத்துவிட்டு இராணுவ ஆட்சியை நிறுவிய பின்பு தற்போது சீனாவின் ஆதிக்கம் அங்கு அதிகளவு ஆரம்பித்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இந்த கிரேட் கொக்கோ ஐலேண்ட் என்பது மிக சிறந்த அனைத்து பகுதிகளையும் கண்காணிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. இந்த பகுதியில் இருந்து கொண்டு பே ஆஃப் பெங்கால் மற்றும் இந்திய கடல் பகுதிகளில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கின்றன என்பதனை மிக எளிதாக எந்த நாடும் கவனிக்க முடியும். இந்த கிரேட் கோகோ ஐலேண்ட் பகுதியில் மியான்மர் நாடு அதிக அளவில் உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இந்த தீவு பகுதியில் 1300 மீட்டர் தொலைவு இருந்த விமான ஓடுபாதையானது தற்போது 2300 மீட்டர் ஓடுபாதையாக மாற்றப்பட்டுள்ளது. இங்கே ஏராளமான ரேடார் சிஸ்டங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ரேடார் டோம், ரேடோம் என்று கூறுகிறோம். அவையும் இங்கே சீனா நாட்டினால் பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது. சீனா இந்த இடத்தில் ஏராளமான சென்சார்கள், ரேடார்கள் மற்றும் இதர அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்தியாவையும் இந்திய பெருங்கடல் பகுதிகளிலும் பே ஆஃப் பெங்கால் பகுதியிலும் நமது அந்தமான் நிக்கோபார் தீவு பகுதிகளிலும் என்னென்ன நடந்து கொண்டிருக்கின்றன என்பதனை முக்கியமாக கண்காணித்து வருவதாக இந்தியாவிற்கு பல சந்தேகங்கள் இருந்து வருகின்றன. இது சம்பந்தமாக தற்போது மியான்மர் நாட்டில் ஆட்சி செய்து வரும் ஜங்டா அமைப்பினை கேட்டபோது அவ்வாறு சீனா எந்த விதமான முயற்சியும் the great cocoa island பகுதியில் செய்யவில்லை, இந்த பகுதிகளில் சீன நாட்டினர் யாரும் தங்கவில்லை, சீனா எந்த விதமான இராணுவ வசதிகளையும் இங்கு ஏற்படுத்தவில்லை என்று மியான்மர் அரசு தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறது. தற்போது அங்கு சென்ற நமது இராணுவத்துறை செயலாளர் அவர்கள் அங்கே விசிட் செய்த போது அவர்களிடமும் இதே பதிலை கூறியுள்ளது. இந்தியா டிப்ளமேட்டிக் முறையிலும் பல அரசு முறையிலும் எவ்வளவோ இமெயில்களும் பல கடிதங்களும் அனுப்பியும் அந்த கிரேட் கோகோ ஐலாண்டை நாங்கள் பார்வையிட வேண்டும் என்று கேட்டதற்கு இது சம்பந்தமான எந்த விதமான பதிலையும் மியான்மர் அரசு தெரிவிக்காமல் பல வருடங்களாக காலம் தாழ்த்தி வருகிறது நண்பர்களே. இதன் காரணமாக இந்தியா மிக பெருத்த அளவில் சந்தேகம் கொண்டுள்ளது மியான்மர் நாட்டின் மீது.
ஏனென்றால் இந்த பகுதியில் சீனா தனது இராணுவ தளவாடங்களை அமைத்து கொண்டு கண்காணிப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொண்டு நமது கடற்படையின் நீர்மூழ்கி கப்பல்கள் எங்கெங்கு உள்ளன, என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றன என்ற விவரங்களை எல்லாமே அது எளிதாக கண்காணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒடிசா மாநிலத்திலிருந்து நாம் ஏவக்கூடிய லாங் ரேஞ்ச் மிசைல்கள் எப்போது ஏவப்படுகின்றன, அதன் வேகம் என்ன, அதனுடைய தொழில்நுட்பம் என்ன போன்ற அனைத்து வகையான விவரங்களையும் the great cocoa Island பகுதியிலிருந்து சீனா கண்காணிக்கக்கூடிய வசதிகளை ஏற்படுத்தியுள்ளதாக இந்தியா கருதுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் மேற்கு வங்காள பகுதியிலும் ஆந்திர பிரதேச மாநிலத்திலும் நமது நாட்டின் நீர்மூழ்கி கப்பல்கள் அங்கு நிறுத்தப்பட்டுள்ளன. அந்த நீர்மூழ்கி கப்பல்களின் விவரங்கள் அனைத்தையுமே சீனாவால் எடுக்க முடியும் என்று கூறப்படுகிறது. தற்போது இந்த பகுதியில் ஏராளமான வசதிகளை சீனா செய்து வருவதால் ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்கா பகுதி வழியாக சீனாவின் கப்பல்கள் தற்போது இந்திய பெருங்கடலுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. ஆராய்ச்சி கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் ஏராளமான கப்பல்கள், வெசல்கள் அனைத்துமே இந்திய பெருங்கடல் பகுதியில் அது தனது ஆதிக்கத்தை சீனா செலுத்தி வருகிறது. ஆகவே இவ்வாறு இந்தியாவுக்கும் சீனாவிற்கும் போர் என்று ஒன்று வரும்போது இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்கா பகுதியை நாம் தடுத்து விட்டால் சீனா நாட்டின் கப்பல்கள் நமது பகுதியை தாக்குவதற்கு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வரவிடாமல் தடுத்து விட முடியும். சீனாவின் ஏராளமான போக்குவரத்து கப்பல்களையும் இந்த பகுதி வழியாக செல்ல விடாமல் அதனுடைய வர்த்தகத்தை முடக்க முடியும் என்று இந்தியா கருதியிருந்தது. ஆனால் சீனா மியான்மர் நாட்டின் பகுதி வழியாக உள்ளே வந்து நமது இந்திய பெருங்கடலுக்குள் வருவதற்கான ஏற்பாடுகளை அது அதிக அளவில் செய்துள்ளதாக தெரிகிறது. ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்கா வழியாக வருவதற்கு பதிலாக மியான்மர் நாட்டின் வழியாக இந்திய பெருங்கடல் பகுதியில் வந்து நமது நாட்டின் மீது தாக்குதல் நடத்த அது முயலக்கூடும் என்றும் தற்போது இந்தியா சந்தேகப்படுகிறது. இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்கா வழியாக வரக்கூடிய இந்திய கப்பல்கள், அமெரிக்காவின் இராணுவ கப்பல்கள் மற்றும் போக்குவரத்து கப்பல்கள் ஆகிய அனைத்தையுமே சீனா தற்போது கண்காணித்து வருவதாக தெரிகிறது நண்பர்களே. ஆனால் இது சம்பந்தமாக மியான்மர் அவ்வாறு எதுவுமே சீனா தனது ஆதிக்கத்தை மியான்மர் நாட்டில் குறிப்பாக கொக்கோ ஐலண்ட் பகுதியில் அது எதுவுமே செய்யவில்லை என்று இன்று வரை அதை மறுத்து வருகிறது நண்பர்களே. தற்போது இராணுவம் சம்பந்தமான வல்லுநர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், சிறிய அளவிலான ரேடார்கள் மற்றும் சென்சார்களே போதுமானது சீனாவிற்கு. நமது இந்தியாவின் மிசைல்கள் ஏவுவது, மிசைல் டெக்னாலஜி, சப்மரீன் எங்கெங்கு உள்ளன, எங்கெங்கு விமானப்படைகள் உள்ளன, எங்கெங்கு இராணுவ கப்பல்கள் நிறுத்தப்பட்டுள்ளன போன்ற அனைத்து வகையான விவரங்களையுமே சீனா எடுத்துக்கொள்ள முடியும். இதன் மூலம் இந்தியா மீதான தாக்குதல் என்று ஒன்று வரும்போது சீனா மிக அதிக அளவில் நமது இராணுவ தளங்களை தாக்கக்கூடும் என்று வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள் நண்பர்களே. ஆகவே சீனா இவ்வாறு இந்தியாவை வளைத்து இந்தியாவின் இந்திய பெருங்கடல் தெற்கு பகுதிகளில், செங்கடல் பகுதிகளில் மற்றும் இதர பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தனது கப்பல்களின் மூலமும் இந்தியாவின் தென்பகுதியில் இந்திய பெருங்கடலில் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் பிற கப்பல்கள் மூலமும் மியான்மர் நாட்டின் வழியாக இந்திய பெருங்கடலுக்குள் உள்ளே நுழைவதற்கு புதிய வழித்தடத்தை அமைத்து இந்த வசதிகள் மூலம் இந்தியாவை தாக்குவதற்கு தயாராக வருகிறது சீனா என்பது தெளிவாகிறது நண்பர்களே. ஆகவே இவற்றை தடுப்பதற்காக நமது இந்திய அரசு பல வழிகளிலும் தனது இராணுவத்தை, தனது இராணுவ தளவாடங்களை மேம்படுத்தி வருகிறது. குறிப்பாக இந்த மியான்மர் நாட்டில் உள்ள ரேடோம் என்று சொல்லக்கூடிய கண்காணிப்பு வசதிகளை, சிக்னல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சென்சார் வகை அமைப்புகளை சீனா இந்தியா என்று போர் வரும்போது முதல் முறையாக அதை இந்தியா தாக்குவதற்காக மிக தயாராக இருக்கும். அந்த பகுதியை முழுமையாக தாக்கிவிட்டால் தற்போது ஆபரேஷன் சிந்தூர் போரில் பாகிஸ்தானின் முக்கியமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை சேர்ந்த ரேடார்கள் அனைத்தையுமே தாக்கி அழித்தது போன்று மியான்மர் நாட்டில் சீனா வைத்துள்ள அனைத்து வகையான வசதிகளையும் ஒரே நாளில் தாக்கி அழிப்பதற்காக நமது விமானப்படை மிக தயாரான நிலையில் இருக்கும் என்று கருதப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அந்தமான் நிக்கோபார் பகுதியில் தற்போது உள்ள விமான ஓடுதளத்தை மிகவும் அதிக அளவில் மேம்பட்டதாக ஆக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து இதன் மூலம் நமது இந்திய நாட்டில் தற்போது கண்காணித்து வரும் P-8I என்று சொல்லக்கூடிய விமானங்கள் அதிக அளவில் அந்தமான் நிக்கோபார் பகுதிகளில் இறங்குவதற்கும் C-130 என்று சொல்லக்கூடிய போக்குவரத்து விமானங்கள் இறங்குவதற்குமான ஏற்பாடுகளை மிக அதிக அளவில் தீவிரப்படுத்த உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நமது நீர்மூழ்கி கப்பல்கள் தற்போது அதிக அளவில் கட்டப்பட்டு வருகின்றன. இந்த நீர்மூழ்கி கப்பல்களை மிக அதிக அளவில் அந்தமான் நிக்கோபார் பகுதிகளிலும் இந்திய பெருங்கடல் பகுதிகளிலும் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஆகவே இந்தியாவின் தென்பகுதியை காப்பாற்றுவதற்காக இந்தியா தனது பாதுகாப்பு அமைப்பை தற்போது அதிக அளவில் மேம்படுத்தி வருகிறது. போர் என்று ஒன்று வரும்போது சீனா இந்தியாவின் தென்பகுதியிலிருந்தும் பாகிஸ்தான் இந்தியாவின் மேற்கு பகுதியிலிருந்தும் வங்காளதேச பகுதியிலிருந்தும் தாக்குதல்கள், மும்முனை தாக்குதல்கள் நடத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளதால் நாம் அதிக அளவில் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை தற்போது மேம்படுத்தி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவிடமிருந்து S-400 வான்வெளி அமைப்பினை மீண்டும் 5 எண்கள் கூடுதலாக வேண்டும் என்ற ஒரு நோக்கில் மொத்தமாக நமது நாட்டின் எல்கை ஓரமாக 10க்கும் மேற்பட்ட S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு, அது மட்டும் இல்லாமல் S-500 என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பையும் நிறுவுவதற்கு நமது இந்தியா ஏற்பாடு செய்து வருகிறது. நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டு வரும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் குஷா என்று சொல்லக்கூடிய அந்த சிஸ்டமும் தற்போது 2026 அல்லது 2027ஆம் ஆண்டில் முழுமையாக செயல்படுத்தப்பட்டுவிடும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆகவே சீனா அதிக தொலைவிலிருந்து எவ்வகையிலும் இந்தியாவை தாக்குவதற்கு வந்தாலும் பாகிஸ்தான், சீனா, வங்காளதேசம் ஆகிய 3 நாடுகளும் சேர்ந்து கொண்டு அசர்பைஜான், துருக்கி போன்ற நாடுகளின் ஆதரவோடு நம்மை தாக்குவதற்கு வந்தாலும் நாம் 4 பக்கங்களிலும் நமது எல்லையை காப்பாற்றுவதற்கு நமது முப்படைகளும் வேண்டிய அளவு தயாரான நிலையில் இருக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே.
சீனா எந்த வகையில் முயற்சித்தாலும் சீனாவின் அழிவு அதிகளவில் இருக்கும் அளவில் நமது முப்படைகளுமே அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றன. நண்பர்களே, Namadhu Thesam YouTube சேனலில் இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.